வாழ்க வையகம், valga valamudan. குரு வாழ்க, குருவே துணை. இறைவனை மனதில் கொண்டு ஏழ்மையில் வாழ்க்கை செய்து மறை பொருள் உணரத்தக்க மகன் வேண்டி தவம் செய்தென்னை நிறைவாக பெற்றெடுத்து நேர்மையாய் வளர்த்தெடுத்த என் பெற்றோர் அறவடி தொழுகிறேன். valga valamudan. Yarl arivuthirukovil அகவை ஒன்பதில் காலடி வைத்த தருணத்திலே அந்த arivuthirukovil அங்கமாகிய கிளிநொச்சி மண்ணிலுமே அந்த காலடியை எடுத்து வைப்பதற்கு முன்வந்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு தான் இன்றைய தினம் இந்து கல்லூரியிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி அதிபரும் வாழ்த்துரை வழங்கி சென்ற உயர் திரு ஜாய்ஸ் பியசீலன் ஐயா அவர்களே, இந்த இந்த கிளிநொச்சி மாவட்டத்தின் அரசாக அரசாங்க அதிபராகவும் பிரதம விருந்தினராகவும் வந்திருக்கக்கூடிய உயர் திரு முரளிதரன் ஐயா அவர்களே, இறைவணக்கம் குருவணக்கம் அருளிய அருள்நிதி பரிமளேஸ்வரி அம்மா அவர்களே, இந்த நிகழ்வு நான் சொல்லியிருந்தாலும் அதை தொடர்ந்து நாளாந்தம் அந்த நிகழ்வு பற்றிய சிந்தனையுடன் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய செயலாளர் இந்து இளைஞர் பேரவை ஜதீஸ்வரன் ஐயா அவர்களே, மனவளக்கலை பற்றிய ஒரு அறிமுகத்தை வழங்குவதற்காக தமிழகத்திலிருந்து முதுநிலை பேராசிரியர் அருள்நிதி முனிரத்னம் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் வரவேற்றுக் கொண்டு, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் தலை சிறந்த சிந்தனையாளர் மட்டுமல்ல, உலகம் பூராக அறி அறிமுகமாகிய ஒரு சிந்தனையாளர், உங்கள் மக்களுடன், கிளிநொச்சி மண் மக்களுடன் இணைந்து உங்களை ஏதோ ஒரு வகையில் சிந்திக்க வைக்க இருக்கிறார்கள். அந்த வகையிலே எனது அன்புக்குரிய சொல்வேந்தர் sukisi sivam ஐயா அவர்களே, நன்றி உரை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய ஏ சுதர்சன் அவர்களே, மாணவ செல்வங்களே, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கதைத்து கொண்டிருந்தால் நான் இங்கு நின்று பேசிக் கொண்டிருப்பதில் பயனில்லை என்று நான் நினைக்கிறேன்.
காரணம், நான் பேசினதை பற்றி பரவாயில்லை, ஐயா பேசும் பொழுது நீங்கள் கசைத்து கதைத்து கொண்டிருந்தால் ஏனென்றால் அதற்கான உங்களுக்கான உணவை இந்த இடை டைமிலே வழங்க வர போய்தான் அந்த நிகழ்வு. நாங்கள் ஆயிரத்தி அறுநூறு மாணவர்களுக்கு யாழ்ப்பாணம் அறிவித்திருக்கோயிலே நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறோம். ஆயிரத்தி அறுநூறு மாணவர்களுக்கும் நான் சாப்பாடு கொடுத்திருக்கிறேன். எந்த சலனமும் இல்லாமல் சத்தமும் இல்லாமல் நடந்தேறி இருக்கிறது. உங்களை நான் திருத்த வரவில்லை. ஏனென்றால் உலகத்தில் ஒருவராலும் உங்களை திருத்த முடியாது உங்களை தவிர. அப்போ எனக்கு முதல் பேசி சந்துரு சொல்லியிருந்தார்கள், இங்கு பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே உங்களது வாழ்க்கையின் ஏதோ ஒரு ஒன்றை மாற்றக்கூடியதாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு உலகத்தரம் வாய்ந்த சிந்தனையாளர் நம்மிடம் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். ஆசான் அருத்தந்தை vethathiri maharishi அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரே விடயம் ஒன்றுதான், தனி மனித அமைதி மூலம்தான் உலக அமைதி காணலாம். அப்ப தனி மனித அமைதி எப்படி வரும்? நம்மை நாமே ஆள வேண்டும். நாம் மற்றவர்களை ஆள்வதல்ல, நம்மை நாமே ஆள்வது, நமக்குள்ளே செல்வது. நாங்கள் வெளியே சென்று கொண்டிருக்கிறோம், நமக்கு உள்ளே செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்தான் மனவளக்கலை ஊடாக உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். வெளியே ஆராய்ந்தால் விஞ்ஞானம், உள்ளே ஆராய்ந்தால் மெய்ஞானம். இங்கு இந்து இளைஞர் பேரவை ஏற்பாடு செய்திருக்கிறது. எனவே அப்பேற்பட்ட ஒரு நிகழ்விலே தான் நாங்கள் இன்று உங்களுடன் கலந்து கொண்டிருக்கிறோம். இங்கே எத்தனையோ துன்பங்கள் வந்த மண், உலகம் பூராக அறியப்பட்ட மண். இயற்கை எனும் பேராட்டக்காரனுக்கு எடுத்தாடும் காய்கள் ஜீவன்கள். இயற்கை என்னும் பேராட்டக்காரனுக்கு எடுத்தாடும் காய்கள் ஜீவன்கள். பித்தறிவான், பெயர்த்து வைப்பான். இயற்கையின் ஆட்டத்துக்கு இதுவெல்லாம் நடக்கும். பித்தறிவான், பெயர்த்து வைப்பான். உங்களை எல்லாமே இடம்பெயர்ந்து கொண்டு சென்றது இயற்கை. அடுத்த சொல் முக்கியம், அருள்வான். எனவே உங்களுக்கு ஒரு அருட்கடாட்சம் கிடைக்கப் போகிறது மிக விரைவிலே. இப்பொழுதும் கிடைத்து விட்டதுதான். என்னமும் இது மெருகூட்டப்பட போகிறது. இயற்கை என்ற பேராட்டக்காரனுக்கு எடுத்தாடும் காய்கள் ஜீவன்கள். பித்தறிவான், பெயர்த்து வைப்பான், அருள்வான். பிழை என்று சொல்வதற்கு பேருலகில் யாருளர்?
அப்போ இயற்கையின் அந்த ஆட்டத்துக்குள்ளே இயற்கையை நாங்கள் பிழை சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் நிச்சயமாக உங்களை அருளக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இதைத்தான் vethathiri maharishi அவர்களின் கவிதான் இது. இந்த இயற்கை ஏதோ ஒரு வகை வகையிலே நம்மளுக்கு துன்பம் தந்தாலும் அதை அணைத்து கொள்ளும். எனவே இந்த கவியூடாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய இதுதான். நமக்கு துன்பம் வந்து போயிட்டுன்னு கவலைப்பட வேண்டாம். நாங்கள் வாழ்நாளிலே யாருடைய உடலுக்கோ மனதுக்கும் துன்பம் செய்ய மாட்டோம். துன்பப்படுவோர்களுக்கு எங்களால் முடிந்த உதவி செய்வோம் என்று maharishi சொல்வார்கள். இரண்டொழுக்க பண்பாடு. அப்ப நான் மற்றவர்களுக்கு துன்பம் செய்யாமல் வாழ்வது எப்படி? இதுதான் இன்றைய நோக்கமாக இருக்க வேண்டும். நாங்கள் தப்பு கணக்கிட்டு தான் ஒன்று நினைத்தால் ஒப்புமோ இயற்கை விதி. நாங்கள் ஒன்று நினைச்சா அது நடக்க வேணும்னு சொன்னால் இயற்கை விதி ஒப்புக்கொள்ளணும். நாம் ஒரு தப்பு கணக்கு போட்டிருக்கிறோம், இது நடக்குமென்று சொல்லி, அது இல்லை. இயற்கையின் விதி ஒன்று இருக்கிறது, இயற்கை விதி இருக்கிறது. தப்பு கணக்கு போட்டு தான் ஒன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி. ஒழுங்கமைப்பிற்கொப்ப ஒத்தபடி அப்போதைக்கு அப்போது எதிர்விளைவு எப்போதும் கவலையிற்று இடர்படுவார் இறை உணரார். இறைவனை பற்றி சிந்தனை இல்லாதவர்கள் தான் கஷ்டப்படுகிறார்கள். இறையுணர்வு எப்படி வரும்? இயற்கையை மதிக்கும் பொழுது வரும். அப்போ இயற்கையின் இப்போ நாங்கள் இவ்வளவு செய்தாலும் விஞ்ஞானம் உயர்ந்தாலும் இன்னைக்கு மழை வரவேணான்னு சொல்லிடலாம். அப்போ இந்த இயற்கைக்கு நாங்கள் ஏதுவாக அல்லாட்டி அது அதனோடு இணைந்து எப்பொழுது நாங்கள் செயல்பட முன்னேறு செயற்பட்டால்தான் முன்னேற்றத்துக்கு போகக்கூடியதாக இருக்கும். எனவே வாழ்க்கையிலே பல கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்கலாம். இதையும் கடந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வு உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. அதன் ஒரு அடிதான் என்று சொல்வேந்தர் sukisi sivam கிளிநொச்சி மண்ணிலே, கிளிநொச்சி இந்து கல்லூரியிலே கால் பதித்து உங்களுடன் உடையாற இருக்கிறார் என்ற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே வாழ்க்கையிலே பல கஷ்டங்களை நஷ்டங்களை நான் கொஞ்சத்துக்கு முன்பு உங்கள் ஆசிரியர்களுடன் பேசும் பொழுது அரசாங்க அதிபர் கூட சொல்லியிருக்கிறார்கள். வறுமை, அடுத்தது வேலைக்கு பிள்ளைகளை விட்டுட்டு போகக்கூடிய பெற்றோர், இந்த நிலையை மாறாதா என்றால் இந்த மாற்றலாம். அது வேறொருவர் கையில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்கும். ஒவ்வொரு மாணவர்கள் கைகளில் தான் இருக்கிறது. இப்பொழுதோ ஏதாவது உடற்பயிற்சி செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள். மனவளக்கலையில் ஆற கேட்டாலும் நேரம் இல்லை. நேரம் இல்லை என்றால் என்ன செய்யலாம்?
நேரத்தை கூட்டுவதற்கு என்ன செய்யலாம்? ஒரே ஒரு விஷயம் செய்யலாம். சூரியன் சந்திரன் பூமியோட பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதை நடத்த தயாரா? இரண்டா, உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் இருபத்தி நான்கு மணித்தி தான் மணித்தியாலம் தான். நமது ஜனாதிபதிக்கும் இருபத்தி நான்கு மணித்தியாலம் தான். சொல்வேந்தர் sukisi sivam ஐயாவுக்கும் இருபத்தி நான்கு மணித்தி தான். அப்போ நேரமின்மை என்பதற்கு நீங்கள் விடை கொடுக்க வேண்டும். ஒரு காலத்தை நீங்கள் பயிர் செய்ய வேண்டும். உங்களுக்கான நேரத்திலே உங்களோட வகுப்புகளை ஹோம்ஒர்க்குகளை செய்ய வேண்டும். நான் அன்றும் பாடசாலை மாணவர்களுக்காக பேசும்போது சொன்னேன், இன்றும் உங்களுக்காக சொல்கிறேன். மன அல சுழல் வேகம் சயின்ஸ் படித்தவர்களுக்கு தெரியும். Beta, alpha, theta, delta wave, E E G என்று சொல்வார்கள், எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். இந்த ஒரு மன அல சுழல் வேகம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் சாதாரணமாக பரீட்சைக்கு முன்பு படிக்கும் பொழுது ஆறுதலாகவோ டிவி பார்த்து கொண்டோ அல்லாட்டி ஏதாவது கொறிச்சு கொண்டே பாடத்தை பாடமாக்கி இருப்பீர்கள். அது பீட்டா வேவ்னு வச்சுக்கொள்ளுங்க. பாடசாலை டெஸ்ட்டுக்கு சோதனைக்கு போனால் உடனடியாக பேப்பரை பார்த்த உடனே உங்களோட மன அல சுழல் வேகம் கூட பார்க்கும். பீட்டாவிலிருந்து அல்பாக்கு போகும். அந்த நேரத்தில் பீட்டா வேவிலிருந்து நீங்கள் படித்த பாடங்கள் அல்பா வேவுக்கு போனால் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வராது. மீண்டும் நீங்கள் பாடம் செய்த மனனம் செய்த அந்த மன அல சுழல் வேகத்துக்கு போக வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் என்ன படித்தீர்களோ அந்த பாடத்தின் முழுமையான விடைகள் உங்கள் மனதிலே வந்து கொண்டிருக்கும். இதுதான் இந்த பாடசாலை மாணவர்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு பெரிய உண்மை. எனவே சில பேர் அந்த கீயை வச்சுட்டு தேடுவார்கள். என்ன சொல்வதாக இருந்தால், காலையில் ஐந்து மணிக்கு எழும்ப வேணும் என்று அலாரம் வைப்போம். ஐந்து மணிக்கு அலாரம் அடிக்கும் பொழுது தலையிலேயும் அடிப்போம். அப்போ எந்த நீ நீ அல்லாட்டி எந்த நான் நான்? அலாரம் வச்ச நீ நீயா, அலாரம் அடிக்க தலையில் அடித்த நீ நீயா? ஒரு நீயாத்தான் இருக்கணும், இல்லாட்டி ஒரு நானாகத்தான் இருக்க வேணும். மாணவர்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள். யாரோட ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள்? முதலாம் பிள்ளையோட அல்ல. நீங்கள் இந்த பரீட்சையிலே வாங்கிய மார்க்ஸ் ஐம்பது மேட்சுக்கு, அடுத்த டேர்முக்கு நீங்கள் வாங்கக்கூடிய மார்க்ஸ் என்ன? உங்களுடன் உங்களை ஒப்பிட்டு பாருங்கள். வாழ்க்கையிலே நிச்சயமாக ஒரு வெற்றியை நீங்கள் கண்டுகளிப்பீர்கள். இந்த மாணவர்கள் கிளிநொச்சி மண்ணிலே உள்ளவர்கள் தரம் குறைந்தவர்கள் அல்ல.
ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். யாழ் மாவட்டம் ஏஎல்ல முதலாம் இரண்டாம் இடங்களாக இருந்தாலும் ஓயிலில் கடைசி மாவட்டமாக இருப்பது எல்லோருக்கும் கவலை அளிக்கக்கூடிய விடயம். அதை மாற்ற வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்கிறது. எனவே ஒரு அற்புதமான நிகழ்வு. அதாவது வந்து ஒரு ஞானியிடம் ஒருவர் போய் கையை பொத்திக்கிட்டு கேட்டாராம், கைக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி. அவர் சொன்னாராம், வண்ணாத்தி பூச்சி, ஞானமுள்ள ஞானி என்றபடியாக சொன்னாராம். இது உயிருடன் இருக்கா இறந்து போயிட்டான்னு கேட்டார்கள். அவர் சொன்னார், ஞானி சொன்னார், உன் கையில் உள்ளது, இறப்பதும் பறப்பதும் உன் கையில் உள்ளது. உங்கள் முன்னேற்றம் அடுத்தவர் கையில் இல்லை, உங்கள் கையில் உள்ளது என்பதை நீங்கள் நிச்சயமாக உணர வேண்டும் என கூறி நிறைவாக ஒரு சின்ன கதையை சொல்லி முடிக்கலாமா இருக்கிறேன். ஏனெண்டா எல்லாரும் கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கிற மாதிரி தெரியுது, அப்படியா இல்லையா? ஐயா இந்த பெர்மிஷனோட இந்த கதையை சொல்லலாம் நினைக்கிறேன். அதான் தெருநாயும் வீட்டு நாயும் அந்த கேட் நீக்கலுக்குள்ளாலே பேசி கொண்டிருந்துச்சான். வீட்டு நாயோட தெரு நாய் பேசிச்சுதான். நீ ஒவ்வொரு நாளும் ஒரே பிராண்ட் சாப்பாட்டை தானே சாப்பிட்ற, வெளியே வந்தால் விதம் விதமான சாப்பாட்டை சாப்பிடலாமே, வெளியே வாங்கன்னு சொல்லி. வீட்டு நாய் சொல்லிச்சு, இல்லை வீட்டில் ஒரு விசேஷம் நடக்க வேண்டி இருக்கிறது, ஆனபடியால் அதை நிறைவு செய்த பின்பு வருகிறேன் என்று சொல்லி. என்ன விஷயம்? அது ஒரு ஜமீன்தார் வீடு. ஜமீன்தாருக்கு ஒரே ஒரு பிள்ளை. அவர்களுக்கு ஒரு சோதரரும் ஜமீன்தாரும் மகளும் இருந்து ஜோ சோதிடம் பார்க்குறாங்க கல்யாணத்தை பற்றி. அப்புறம் அந்த கட்டத்தை போட்டு சொல்கிறார், ஏழாவது வீட்டில் ஏழாம் வீட்டில் ராகு இருக்கு அப்படின்னு சொல்லி. மகள் உடனே சொன்னால், ராகு இல்லையப்பா, ரகுதான் இருக்கிறார் அப்படின்னு. நான் ரகுவைத்தான் கட்டுவேன் என்று சொல்லி சொன்னார். அப்பாவுக்கு எப்படி கோபம் வரும்? அவன் என்ன சாதி, நாம் என்ன சாதி, அவன் என்ன படிச்சிருக்கிறான், நாங்கள் என்ன படிச்சிருக்கிறோம், அவன் எங்களோட குடும்பத்துக்கிட்ட நெருங்கலுமா, அது நிச்சயமாக நடக்காது என்று கோபம் வந்து தனது பெல்ட்டை உருவி அடிக்க போகிறார் மகளுக்கு. அடிக்க போய்க்க சொல்லி போட்டு சொன்னார், நான் நாய்க்கு கட்டி கொடுப்பேனே தவிர அந்த ரகுவுக்கு கட்டி கொடுக்க மாட்டான் என்று மாட்டேன் என்று சொல்லி அடித்தார். அதற்காகத்தான் வெயிட் பண்ணுறேன், எனக்கு கட்டி தருவேன் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி. ரகுவை மகள் விரும்பியது ஆசை, நாய் விரும்பியது பேராசை என்று சொல்வேந்தர் suki sivam ஐயா ஆழியார் அறிவித்திருக்கோயிலே பேசியதை உங்களுடன் கலந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல இறைநிலையின் நாற்றால் உடல்நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் ஓங்கி valga valamudan என கூறி இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். நீங்கள் அனைவரும் புல்லாங்குழல்களே என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.